வணக்கம். இப்ப narthangai oorugai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. மற்ற ஊறுகாவை காட்டிலும் இந்த narthangai oorugai மனமும் சுவையும் நிறைஞ்சதுங்க. அது மட்டும் இல்லாம நார்த்தங்காய் சாப்பிடும்போது நம்மளுக்கு தலை சுற்றல், பித்தம், வாந்தி, வயிற்றுப்புண் இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க ரொம்ப உதவியா இருக்கும். நான் 2 கிலோ பக்கம் நார்த்தங்காய் எடுத்திருக்கேன். நல்லா அடிபடாத மாதிரி கேடு வராத காயா பார்த்து எடுத்துக்கணும். இது சுத்தமா நான் கழுவி வச்சிருக்கேங்க. இது 2 கிலோ பக்கம் இருக்கு. ஊறுகாய் போடுறதுக்கு தண்ணி வச்சிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. இந்த கொதிக்கிற தண்ணியில தான் இந்த நார்த்தங்காவை நம்ம போட்டு ஸ்டவ் ஆஃப் செய்துட்டு மூடி வைக்க போறோம். மெதுவா போட்டுக்கணும். இல்லாட்டி ஒரு கரண்டி வச்சு ஒவ்வொன்றா போட்டாலும் தப்பு கிடையாது. தண்ணி தெறிக்காம பாத்துக்கணும். இப்ப நான் ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. இப்ப மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்ப நார்த்தங்காவை கொதிக்கிற சுடுதண்ணியில போட்டு 5 நிமிஷம் பக்கம் மூடி வச்சுட்டேங்க. இப்ப ஓபன் செய்து பாத்துக்கலாம். இதை தட்டுக்கு மாத்திடலாம் தண்ணியிலிருந்து எடுத்து. இப்ப இந்த நார்த்தங்காய் தண்ணியிலிருந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கொதிக்கிற சூடு எல்லாமே ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன பீஸா கட் செய்துக்கலாம். இப்ப நார்த்தங்காய் சூடு ஆறிச்சுங்க. சின்ன சின்ன பீஸா நறுக்கிக்கலாம். அதே மாதிரி நறுக்கி போடுறது வந்து நம்ம ஒரு பெரிய அகலமான மண் சட்டி, பீங்கான் சட்டி, கண்ணாடி பாத்திரம் இந்த மாதிரி இதுல அகலமான பாத்திரத்துல போட்டு உப்பு போட்டு குலுக்கி வைக்கும் போது சரியா இருக்குங்க. நான் இன்னைக்கு வந்து சுத்தமா ஈரமே இல்லாத மண் சட்டி எடுத்திருக்கேன். பெருசா கட் செய்யாம சின்னதாவும் கட் செய்யாம மீடியமா கட் செய்திருக்கேங்க. இப்ப நார்த்தங்காய் சின்ன சின்ன பீஸா கட் செய்து வச்சாச்சுங்க. அதுல விழுகிற சாறு முதற்கொண்டு இதுல ஊத்தி வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம 1 கிலோ நார்த்தங்காய்க்கு வந்துங்க 150 கிராம்ல இருந்து 200 கிராம் பக்கம் உப்பு போட்டு நம்ம குலுக்கி வைக்கும் போது தாங்க அது கெடாம இருக்கும். இப்ப நான் 2 கிலோ எடுத்திருக்கிறதுனால 300 கிராம் பக்கம் உப்பு போட்டிருக்கேங்க. 300-350 கிராம் கொஞ்சம் கூடுதலாவே போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம போட்டு ஒரு 2-3 நாளுக்கு பக்கம் உப்புல போடுறதுக்கு குலுக்கி வச்சிடணும். இந்த மாதிரி லேசான ஒரு காட்டன் துணியில நம்ம மூடி வச்சுக்கணுங்க. காலையிலயும் சாயந்தரம் லேசா குளிக்க விடணும். ஒரு 2 நாள் பக்கம் உப்புல ஊறுற அளவுக்கு குலுக்கி விட்டா போதும். இதுல நல்லா ஒரு கயிறாட்ட கட்டி விட்டுறணும். குப்புன்னு தட்டெல்லாம் போட்டு மூடி வைக்க கூடாதுங்க. கொஞ்சம் காத்தோட்டமா இருந்தா நல்லா இருக்கும், கெட்டு போகாது சீக்கிரமா.
நார்த்தங்காய் 2 நாள் பக்கம் உப்புல ஊற வச்சு நல்லா 2 டைம் குலுக்கி விட்டாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டாச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தாளிதம் சேர்த்திக்கலாம். ஃபர்ஸ்ட் மிளகாய்த்தூள் மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தாளிதம் சேர்த்திக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேங்க. காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கட்டுன்ட்டு 6 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா 8 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். 1 கிலோவுக்கு 3 டேபிள் ஸ்பூன், 2 கிலோனால நான் 6 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை முதல்ல போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
ஒரு கரண்டி மரக்கரண்டி போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் மஞ்சள் தூள் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இது 1 மணி நேரம் பக்கம் காரம் பிடிக்கிறதுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் தாளிதம் சேர்த்திக்கலாம். 2 கிலோ நார்த்தங்காய்க்கு 300 ml நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. 1 கிலோனா நம்ம 150 ml கூட செய்துக்கலாம், நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சோன்னே கீழே இறக்கி வச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கீழே இறக்கி வச்சு 2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சிருக்கேங்க. அதே மாதிரி வெறும் கடாயில வறுத்து பவுடர் செய்து வச்சிருக்கிற 2 டீஸ்பூன் பக்கம் வெந்தய பொடி எடுத்து வச்சிருக்கேன். நல்லெண்ணெயை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூடாகட்டும். இது வந்து 2 நாள் பக்கம் நம்ம இந்த காரப்பொடியெல்லாம் சேர்த்துனது ஊறினதுக்கப்புறம் சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும் ஊறுகாய். ஒரு 1 மணி நேரம் கழிச்சு நம்ம கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கலாங்க. இல்லாட்டி நம்ம ஒரு பீங்கான் ஜாடியிலையும் கூட போட்டு வச்சுக்கலாம். வேணுங்கிறவங்க பெரிய அகலமான மண்சட்டி இருந்தால் அதுலேயும் கூட வச்சு இந்த மாதிரி காட்டன் துணியை வச்சு அடிக்கடி நம்ம ஒரு 10 நிமிஷம் பக்கம் வெயில காட்டலாம். இல்லாட்டி காத்தோட்டமாக நம்ம எடுத்து வச்சு குலுக்கி விட்டுக்கலாங்க. கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 2-3 மாதம் பக்கம் வச்சு சாப்பிடலாம். இப்போ சூப்பராக சுவையான narthangai oorugai நம்ம செய்துட்டோங்க. இதே முறையில் நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க.